நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம போட்டிருக்கல அந்த மாதிரி குவாட் செட் தாங்க பார்க்க போறோம். இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் அண்ட் காலேஜுக்கு யூஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா கம்ஃபர்டபுளா சூப்பராக இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 450 அண்ட் 500 ரேட்ல வரும். இது கிளாத் குவாலிட்டி எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு லைட் ப்ளூ கலர்ல உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வரும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து நேராக கீழே வரைக்கும் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஆனா இது எதுவுமே ஓப்பன் கிடையாது. இது ஃபுல்லாமே ஸ்டிச்சிங்ல தான் இருக்கும். கீழே முன்னாடி ஓப்பன் வரும், டாப்போட சைட்லயுமே உங்களுக்கு ஓப்பன் வரும். நல்லா ஸ்ட்ரெயிட் கட்ல சூப்பரா இருக்கும். கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா ரயான்ல தான் வரும். ஸ்லீவுமே உங்களுக்கு 3/4 இதுல வந்துடும். காலர் நெக் வந்து உங்களுக்கு காலர் வச்சு தாங்க வரும். இதுக்கு பேண்ட் வந்து நல்லா பலோசா டைப்ல வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரீயாவே இருக்கும். மற்ற பேண்ட் மாதிரி இந்த இது டைட்டா இருக்கிறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. இது நல்லா ஃப்ரீயாவே இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. இது எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்லேயே உள்ள வந்து பிளாக் அண்ட் கிரே கலர்ல வந்து நல்ல ஒரு சூப்பரான டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல ஒரு ராயல் லுக்ல சூப்பரா இருக்குங்க. கிளாத்துமே நல்லா சூப்பரா இருக்கும். இது சேம் ரயான் மெட்டீரியல் தான். இதுவுமே உங்களுக்கு காலரோட வந்துடும். பேண்ட்டும் நல்லா ஃப்ரீயா வந்து நல்லா வந்துடும். ஃபுல் எலாஸ்டிக்கு குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலர்லேயே உள்ள வந்து நல்லா ஒரு லாவெண்டர் கலர்ல வருங்க. டிசைன் நல்லா சூப்பராக இருக்கும். வேர் பண்ணாலே நல்லா ஒரு தனியாக ஒரு லுக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு இதோட நெக்கு பார்த்தீங்கன்னா காலர் டைப்ல வராது, சைனீஸ் நெக் மாதிரி வரும். இதுக்கு பேண்ட்டுமே நல்லா ஃப்ரீயாக வந்துடும். பேண்ட் இதுக்கு ஃபலோசா பேண்ட்டு தாங்க வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் கிரே, அதாவது ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி ஒரு லைட் கிரீன் மாதிரி வரும். உள்ள அதுலயே நல்ல ஒரு ஃப்ளவர் மாதிரி போட்டு டிசைன் நல்லா டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. இது வந்து காலர் டைப்ல தாங்க வரும். இதுக்கு ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவ் மாதிரி வந்துடும். பேண்ட்டுமே இதுக்கும் நல்லா ஃபலோசா பேண்ட்டு தான் வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா அதே சேம் இதுலயே லைட் லாவெண்டர் மாதிரி வரும். ரொம்ப டார்க் இல்லாமல் லைட் லாவெண்டர்ல உள்ள வந்து உங்களுக்கு ஒயிட் கலர்ல வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி போட்டிருக்கும். இதுவுமே சைடு ஓப்பன் டைப்ல தாங்க வரும். இதுக்கு இதோட பேண்ட் இது. இதோட ப்ரைஸ் இது பார்த்தீங்கன்னா காலர் டைப்ல வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் ப்ளூ கலர்ல வந்து உள்ள இப்போ முன்னாடி பார்த்தாதே சேம் டிசைன்ல வந்து இது வந்து ப்ளூ கலர்ல வருங்க. உள்ள வந்து கான்ட்ராஸ்டா ஒயிட் கலர்ல வரும். இதுவுமே உங்களுக்கு காலரோட தான் வரும். இது பார்த்தீங்கன்னா இதோட பேண்ட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பீச் கலர்ல வந்து உள்ள வந்து அந்த ஹாஃப் ஒயிட்ல வந்து நல்லா ரிங் ரிங்காகவும் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே கீழே ஃபுல்லா உங்களுக்கு பட்டன் வச்சு வந்துடும். இதுக்குமே காலர் டைப் தாங்க வரும். சைடு ஓப்பன் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வராது, கீழே இறக்கி தான் சைடு ஓப்பன் கொடுத்துருப்பாங்க. கட்டிங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வரைக்கும் சூப்பராக இருக்கும். கிளாத்தோட மெட்டீரியல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா ரயான் கிளாத்ல நல்ல குவாலிட்டியா ஒரு பிராண்டட் டாப் தான் இது. எல்லாமே பிராண்டட் டாப் தான். அது ஃபீல் பண்றதே சூப்பரா இருக்கு. ஏன்னா நான் எடுத்து ரெண்டு பீஸ் எடுத்து யூஸ் பண்ணேன், அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. இதுக்கு இதோட பேண்ட்டு, இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம சீக்கிரமா வாங்கிக்கோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் ப்ளூ கலர்ல முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன்ல தாங்க ப்ளூ கலர் வித் ஒயிட் கலர்ல வரும். அதே சேம் டிசைன் தான். இது வந்து அதோட பேண்ட்டு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் சாண்டல் கலர்லேயும் நல்லா வந்து அந்த சேம் டிசைன் தான். முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன் தான். நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து அதோட பேண்ட்டு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் ப்ளூ கலர்லேயும் உள்ள வந்து ஒயிட் கலர்ல வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வருங்க. இதுவுமே உங்களுக்கு காலர் பேட்டர்ன்ல தான் வரும். நல்லா சூப்பராக இருக்கும். டிசைன் எல்லாமே நல்லா ஒரு ராயல் லுக்கில் சூப்பராக இருக்கும். இது வந்து அதோட பேண்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் ஒரு ஹாஃப் ஒயிட்லேயே வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தாங்க. இதுவுமே நல்லா சூப்பராக டிஃப்ரெண்டாக இருக்கும். இதுக்குமே நல்லா ஒரு காலர் நெக் வந்துடும். நெக்கு கிட்ட வந்து நல்ல பட்டன் வந்து ஓப்பன் பண்ணுற டைப்ல வராது. ஃபுல்லாமே கீழே வரைக்கும் வந்துடும். ஃப்ளவர் டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்கும். இதுவுமே பியூர் ரயான்ல தான் வரும். இது வந்து இதோட பேண்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜிஞ்சர் கிரீன்ல வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ஹாஃப் ஒயிட்ல வந்து நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவரா போட்டிருப்பாங்க. டிசைன் பார்க்கவே நல்ல லுக்கா சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு பேண்ட் வந்துடும். இது வந்து உங்களுக்கு காலர் நெக்ல தாங்க வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லைட்டு ஒரு லாவெண்டர் மாதிரி நல்லா ஃபேன்சி கலர் தாங்க. அதில் வந்து ஒயிட் கலர்ல வந்து நல்லா கொடி கொடியாக ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்தது. நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். டிசைன் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக. இது வந்து அதோட பேண்ட்டு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் ராமர் கிரீன்லேயும் உள்ள வந்து ஹாஃப் ஒயிட் இதில் வருங்க. இதுவுமே காலர் டைப்ல தான் வரும். இதுவுமே நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. இது வந்து இதோட பேண்ட்டு. சைஸ் வந்து M to double XL. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிளாக் கலர்லேயும் உள்ள வந்து நல்லா ஒயிட் கலர்ல வந்து நல்லா உங்களுக்கு பெரிய பெரியதா டிசைன் மாதிரி ஃப்ளவர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்குங்க. இது காலர் டைப்ல தான் வரும். இது பார்த்தீங்கன்னா இதோட பேண்ட்டு. பேண்ட்டு நல்லா ஃப்ரீயாக சூப்பராக இருக்கும்.
இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் ஒயின் கலர் மாதிரி, நல்லா ஒரு லைட் பேபி பிங்க் அந்த ஹாஃப் ஒயிட்ல வந்து நல்லா மிக்ஸ் ஆன மாதிரி நல்லா சூப்பரான டிசைன், டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு காலர் டைப்ல வந்துடும். இதுக்கு நல்லா ஒரு சூப்பரான பட்டியாலா பேண்ட் மாதிரி நல்லா ஃப்ரீயான பேண்ட்டு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double X. சாரிங்க, பட்டியாலா பேண்ட்டில் பலோசா பேண்ட்டில் டிசைனில் வரும், மாற்றி சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு light army green with half ஒயிட்ல வந்து ஃப்ளோரல் டிசைனில் வருங்க. இது எல்லாமே கலர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸ் தான் இருக்கும். ரெகுலராக ஈஸியாக கிடைக்கிற மாதிரி கலர்ஸ் இருக்காது. எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டான கலர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஃபுல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கிறதான் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே காலர் டைப்பில் வந்துடும். இதுக்கு இதோட பேண்ட்டு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான ஒரு ash colour with half white டிசைனில் வருங்க. நல்ல ஃப்ளோரல் டிசைனில் தான் வரும். இது வந்து இதோட பேண்ட்டு. இதுவுமே காலர் டைப்பில் தான் வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா இப்போ காமிச்ச அதே சேம் டிசைன்லேயும் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு லைட் பேபி பிங்க் கலரில் வருங்க. இதுவுமே நல்லா ஒரு ஃபேன்சி கலர் தான். இப்போ காமிக்கிறது எல்லாமே சைடு ஓப்பன் டைப்பில் தாங்க வரும், எதுவுமே க்ளோசிங் கிடையாது. இது வந்து இதோட பேண்ட்டு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double XL. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி கலருங்க. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்லேயும் ஒரு மாதிரி பீச் கலர் மாதிரி வரும். நல்லா பார்க்கவே நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். இதுவுமே சைடு ஓப்பன் டைப்பில் தான் வரும். வித் காலரோட வந்துடும். டாப்புமே நல்லா லென்த்தாகவே வந்துருங்க. இதோட பேண்ட் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிஸ்தா கிரீன் வித் ஒயிட் கலரில் வந்து அந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வருங்க. இதுமேவும் காலர் டைப்பில் தான் வரும். ஃபுல்லாமே உங்களுக்கு கீழே வரைக்கும் பட்டன் கொடுத்துருப்பாங்க. கிளாத் மெட்டீரியல் வந்து ரயான் கிளாத்தில் தான் வரும். இதோட பேண்ட்டுமேவும் நல்லா ஃப்ரீயாக நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double XL. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு dark pink colour with half white and ஒரு ஆர்மி கிரீன் கான்ட்ராஸ்ட்ல வருங்க. நல்லா டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்கும். இதே சேம் பீஸ் வந்து நான் எடுத்து வேர் பண்ணியிருந்தேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது வந்து அதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே நல்லா லென்த்தாக சூப்பராக இருக்கும். ஃப்ரீயாகவே இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பீச் கலர்லேயும் நல்லா ஒரு பெரிய பெரிய ஃப்ளவராக வர்ற டிசைன் தாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் என்னன்னா இதோட கிளாத் மெட்டீரியல் தாங்க. வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது ஸ்லீவுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ்ல தான் வரும்.
காலர் டைப்பில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இதோட பேண்ட்டு நல்லா பெருசாகவே கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ, ஒரு half white and dark ink blue, மூணு கலர் மிக்சிங்கில் தாங்க வரும். இதுவுமே நல்லா ஃபேன்சியாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான். காலரோடய வந்துடும். இதுக்கு இதோட பேண்ட்டு நல்லா பெருசாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு ராமர் ப்ளூ கலர்ல வித் வந்து கான்ட்ராஸ்டாக ஹாஃப் ஒயிட்ல வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கட் டாப் மாதிரி தாங்க வரும், சின்னதாக தான் வரும். இதோட பேண்ட்டும் வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காலர் டைப்ல வந்துடும். கீழே வரைக்கும் இதுக்குமே உங்களுக்கு பட்டன் கொடுத்துருப்பாங்க. பட்டன் எல்லாமே ஸ்டிச்சிங்ல தான் இருக்கும். எதுவுமே ஓப்பன் பண்றது மாதிரி இருக்காது. இந்த ஃபர்ஸ்ட் பட்டன் மட்டும் ஓப்பன் பண்றது மாதிரி இருக்கும். இந்த மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பட்டன் மாதிரி அந்த மடிச்சு பட்டன் போடுறது மாதிரி ஸ்லீவ்லேயும் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 தாங்க. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் சாண்டல் கலர்லேயும் உள்ள வந்து குட்டி குட்டியாக வந்து ஃப்ளோர் டிசைன் மாதிரி போட்டு நல்லா ஒரு லீஃப் டிசைன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதுக்குமேவும் ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பட்டனோட கொடுத்துருப்பாங்க. இது பிராண்டட் தாங்க, குசி பிராண்டட்ல வரும். பிராண்டட் தான். டாப் குவாலிட்டி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு பேண்ட்டுமே நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துடும். கீழே வரைக்கும் நல்ல பேண்ட் வந்துருங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர்வான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல உள்ள வந்து ஒயிட் கலர்ல வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வருங்க. இதுமேவும் கீழே வந்து கட் டாப் மாடல்ல தான் வரும். இதுக்கு நல்ல காலர் டைப்ல வந்துடும். இதோட ஸ்லீவ்லையுமே உங்களுக்கு பட்டனோடய வந்துருங்க. இதோட பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவே வந்துடும். ஃபுல் எலாஸ்டிக் தான். எலாஸ்டிக்குமே நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப லேசாலாம் எதுவுமே இருக்காது. நல்ல குவாலிட்டியாக தான் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாண்டல் கலர்லேயும் உள்ள வந்து மஸ்டர்ட் எல்லோல வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பட்டனோட வந்துடும். டாப்பே நல்லா வந்து ஃப்ரீயாக தாங்க இருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பியூர் ரயான்ல வரும். இதோட பேண்ட்லேயுமே டிஃப்ரெண்ட்டாக டிசைன் இருக்கும். பேண்ட்ல டாப்ல வர டிசைன் மாதிரி இருக்காது. இது வந்து வேற டிசைன் மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு light baby pink with half ஒயிட்ல வருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா காலர் டைப்லேயே வந்துடும். இதுவுமே சேம் அந்த பட்டன் வர்றது மாதிரி தான். இதோட இது ஒரு கட் டாப் மாதிரி தான் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பேண்ட், அதாவது நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா லாங் டாப், அதே மாதிரி அதுக்கு வர்ற பேண்ட் மாதிரி தான் இதுவும் இந்த டாப் கிளாத்லேயே சேமாக வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்லேயும் உள்ள வந்து நல்லா பெருசு பெருசாக மெரூன் கலர் வித் டொமேட்டோ பிங்க்ல வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா ஃபுல்லாக கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து இதோட பேண்ட்லேயும் சேம் டாப்ல என்ன டிசைனோ அதே சேம் தான் பேண்ட்லேயுமே வரும். இதுவுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ்ல தான் வரும். கட் டாப் இது வந்து. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு சாக்லேட் கலர் வித் ஹாஃப் ஒயிட்ல வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வருங்க. இதுவும் நல்ல கிளாத் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம நைட் ட்ரெஸ்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது காலர் டைப்ல தான் வரும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பட்டனோட கீழே சைடில் வந்துடும். இதுக்கு பேண்ட்டுமே நல்லா ஃப்ரீயாக சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XXL. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் லாவெண்டர் கலர்ல வந்து நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல தாங்க இதுவுமே வரும். நல்லா சூப்பர் சூப்பராக நல்லா குட்டி குட்டியாக ஃப்ளவர் போட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு இதோட பேண்ட் இது நல்லா ஃபேன்சி கலராக சூப்பராக இருக்குங்க. ஃப்ளவர் டிசைன் வந்து நல்லா ஹாஃப் ஒயிட்ல வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் ஸ்கை ப்ளூலேயும் உள்ள வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக ஒயிட் கலர்ல வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். பேண்ட்லேயுமே உங்களுக்கு டாப்ல என்ன டிசைனோ அதே சேம் வந்து பேண்ட்லேயுமே வந்துடும். இது காலர் டைப்ல தாங்க வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் ஒயிட் கலர்ல வந்து உள்ள வந்து உங்களுக்கு பிளாக் கலர்ல வந்து நல்லா டிசைன் டிஃப்ரெண்டாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நல்லா வேர் பண்ணவே நல்லா சூப்பராக பிரைட்டாக இருக்கும் நல்லா. இது இதோட சேம் கிளாத்லேயே உங்களுக்கு பேண்ட்டு வந்துடும். பேண்ட்டு நல்லா ஃப்ரீயாகவே வந்துருங்க. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேண்ட்லேயுமே பாக்கெட்டோட தாங்க கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு பாக்கெட்டோடயே வந்துடும். முன்னாடி காமிச்ச லாங் டாப்ல வந்து டாப்லேயே உங்களுக்கு பாக்கெட் வந்துடும், பேண்ட்ல வராது. ஃபுல்லாமே பாக்கெட்டோட தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயின் கலர் வித் ஹாஃப் ஒயிட்ல வந்து இந்த டிசைன் வருங்க. ஃபுல்லாமே நல்ல பெரிய ஃப்ளவர் டிசைன் மாதிரி பார்க்க நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு இதோட பேண்ட்டு இதுலேயுமே உங்களுக்கு பேண்ட்ல வந்து நல்லா பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து காலர் டைப்ல தாங்க வரும். கீழே வரைக்கும் உங்களுக்கு பட்டன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 தான் இதோட ப்ரைஸு. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக லீஃப் டிசைன் போட்டு நல்லா ஹாஃப் ஒயிட் கலர்ல வந்து உள்ள வந்து மல்டி கலர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா பார்க்கவே டிஃப்ரெண்டான டிசைனாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக navy blue colour with half ஒயிட்ல கொடுத்துருப்பாங்க. நல்லா டிசைன் வந்து டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பேண்ட்டுமே நல்லா எலாஸ்டிக் வந்து நல்லா சூப்பர் குவாலிட்டியாக தந்திருப்பாங்க. இதுக்குமே உங்களுக்கு பாக்கெட்டில் வந்து பேண்ட் வந்து பாக்கெட் வந்துருங்க பேண்ட்ல வந்து சாரி. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XX.
இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து நல்லா பியூர் ரயான் கிளாத்ல பார்க்கவே அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். எல்லாமே பேண்ட்ல வந்து கட் டாப்ல வந்து உங்களுக்கு பேண்ட்ல பாக்கெட் வந்துடும். லாங் டாப்ல வந்து சைடில் வந்து உங்களுக்கு பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. நல்ல டிசைன் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. எல்லாமே வந்து கம்மியான ரேட்ல தான் தர்றோம். ஃபுல்லாமே உங்களுக்கு 450 to 500 ரெண்டு ரேட்ல மட்டும்தான் இருக்கு. இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நீங்க எங்க இருந்தாலுமே எப்பயும் போல இந்த பீஸ்மேவும் நீங்க வந்து சிங்கிள் பீஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இது வந்து அடுத்து வந்து நம்ம ஃபேன்சி கலெக்ஷன் வீடியோ வந்து போடுவோம். வாங்க அடுத்த நியூ கலெக்ஷன்ஸ்ல பார்ப்போம். Okay, bye.